Hi guys, welcome to Vennila Narayanavanam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மகா kandha sasti விரதத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இது வந்து நாங்கள் ஒரு வருஷம்தான் இருந்தோம். முருகனை நினச்சி நம்ம என்ன வேணாலும் கை மேலே பலன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் நான் வந்து நிறைய பேர் மாலை போட்டு பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க ஒருத்தர் மாலை போட்டிருந்தாங்க. சரி கேட்டு பார்ப்போம் அப்படின்றப்ப அவங்க பல வருஷமாக இதை வந்து கடைபிடிச்சிட்டு வரோம், கந்த சஷ்டிக்கு நாங்கள் விரதம் இருக்கோம், எங்களுக்கு கஷ்டம்லாம் தீர்ந்துச்சு, murugan எதை கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடனாக இருந்துச்சு. அது இல்லாமல் வீட்டில் வந்து ரொம்ப அலைச்சலாக இருந்துச்சு. எது செஞ்சாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து எங்களை தேடி வந்துச்சுன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப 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 கஷ்டத்தில் இருக்கிறப்ப தான் எங்களுக்காக தோணி போன வருஷம் இந்த விரதத்தை எடுத்துக்கிட்டோம். எடுக்கிற விரதத்தை வந்து நம்ம கரெக்டாக எடுக்கலாம், ஏன்னா மாலை போட்டு எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தோம். போன வருஷம் எடுத்ததில் கொஞ்சம் மனசு வந்து நிம்மதி அடைகிற மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் என்னால் போட முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா என் உடம்பு வந்து ப்ராப்ளமில் இருந்தது. சரி முருகர் மேலே பாரத்தை போட்டு நம்ம போட்டுடணும் அப்படின்னு இருந்தேன். காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு பூஜைலாம் வந்து பூஜை ரூம் அழகாக க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். என் கணவரும் வந்து குளிச்சுட்டு எனக்கு வந்து மாலை போட்டு விட்டார். இந்த வருஷ kandha sasti வந்து ஒரு வேண்டுதலோடு போட்டிருக்கேன். வேண்டுதல் நிறைவேறுதோ நிறைவேறலையோ அதுக்கான வழி மட்டும் முருகர் காமிச்சிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. மகா kandha sasti விரதத்தை எல்லாருமே போடலாம், எல்லாருமே கடைபிடிக்கலாம். ஒரு வேளை சாப்பிட்டு இருக்கலாம். சரி, நம்ம தான் kandha sasti விரதம் இருக்கோம், பசங்களுக்காக வெண்பொங்கல் சட்னி செஞ்சுருக்கேன். இந்த விரதத்தை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த விரதம்ன்றது ஆறு நாளுங்க, ஏழு நாள் என்னவாங்க. நிறைய பேர் ஆறு நாள் தான் இருக்காங்க. ஏழாவது நாள் வந்து திருக்கல்யாணம். ஏழாவது நாள் வரைக்கும் இருக்கணும் இந்த விரதத்தை. இந்த வருஷம் நாங்கள் இருக்கிறோம், அது எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு நாளுன்றனால நான் மறக்காமல் வீடியோ போட்டே ஆகணுன்றதான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். முருகனை நம்பியோர் கைவிடப்படாது, யாம் இருக்க பயமேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.